சர்வமகிமுள்ள பிதா, வார்த்தை, ஆவியானவருடைய நாமம் சர்வ சதா காலங்களில் மகிமைப்படுவதாக. 2023ம் வருடத்தின் கடைசி நாட்களுக்குள்ளாக நாம் வந்து நிற்கிறோம். நாம் ஒரு காரியத்தை தெளிவாக தியானித்து பார்க்க வேண்டும். நம்மை நாம் நிதானித்து ஆராய்ந்து நாம் இருக்கிற நிலை என்ன, நாம் இருக்கிற சபையின் நிலை என்ன, நாம் இருக்கிற ஊழியத்தின் நிலை என்ன, நாம் சார்ந்திருக்கிற கிறிஸ்தவத்தின் நிலை என்ன என்று சொல்லி நம்மை நாம் நிதானித்து அறிய வேண்டும். ஆதி முதலாய் பிதாவானவர் என் காரியமாய் யார் போவார் என்று சொல்லி அவர் அங்கலாய்த்த பொழுது, என்னை குறித்து புஸ்தக சுருளில் எழுதியிருக்கிறது என்று சொல்லி தன்னை ஒப்பு கொடுத்து வார்த்தையாயிருந்தவர் இந்த பூமிக்கு மாம்சமாகி இரத்தமாகி அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் வந்து அவருடைய காரியத்தை இந்த பூமியிலே செய்து முடித்து எல்லாம் முடிந்தது என்று சொல்லி பிதாவினுடைய கரத்திற்குள்ளே அவர் ஒப்பு கொடுத்தார். கிறிஸ்து எல்லாம் முடிந்தது என்று சொல்லி ஒப்பு கொடுத்த காரியம் முடிந்ததா என்று நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். அவர் முடித்து போனார். அவர் பிதா நினைத்திருந்த சித்தத்தை, பிதா தன்னுடைய இருதயத்தில் வைத்திருந்த அவருடைய காரியத்தை இந்த பூமியிலே செய்து முடித்து போனார். அப்படியானால் நமக்காக என்ன வைக்கப்பட்டிருக்கிறது, தேவன் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை உண்டாக்க எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்காக ஒரு மோசேயை தேவன் தேர்ந்தெடுத்தார். அது மாத்திரமல்ல, இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு அந்த மனுஷன் வழியாக, இஸ்ரவேலுக்கு மீட்பு, இஸ்ரவேலுக்கு கானான் தேசம் உரித்தாகும்படிக்கு அவர்களை வழிநடத்தி செல்வதற்காக தேவன் தம்முடைய தாசனாகிய மோசேயை தெரிந்தெடுத்து அவரை அபிஷேகம் பண்ணினார். அப்படியென்றால் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிற காரியம் என்ன? தேவன் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்? நம்மை எதற்காக அபிஷேகம் பண்ணியிருக்கிறார்? நாம் என்ன செய்ய வேண்டும்?
எப்படி நம்முடைய ஊழியத்தை நாம் தேவன் நினைத்திருக்கிறபடி அதை செய்து முடித்து கர்த்தருடைய கரத்திற்குள்ளே நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். கிறிஸ்து செய்தார், அதை நாம் செய்ய வேண்டும். இன்றளவும் தேவனுடைய இருதயம் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறது. மோசேயினிடத்தில் ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனம் கர்த்தரை விசனப்படுத்தி அவருக்கு விரோதமான காரியங்களை செய்கிற பொழுது அவர் சொல்லுகிற ஒரு காரியம், தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள், ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலிலே நின்றான். இதுதான் மோசே இஸ்ரவேல் ஜனத்தை கர்த்தர் அழிக்காதபடிக்கு இஸ்ரவேல் ஜனத்திற்காக திறப்பின் வாசலிலே நின்று தேவனுடைய கோபத்தை மாற்றி அவர்களுக்காக பரிந்து பேசி இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பை உண்டாக்கினார். இஸ்ரவேல் ஜனத்திற்கு கானானுக்குள்ளே பிரவேசிக்கிற பாக்கியத்தை பெற்றுக் கொடுத்தார். அந்த தேவனுடைய இருதயம் இன்றளவும் அது அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறது. எசேக்கியேலுக்கு எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவரையும் காணேன். தீர்க்கதரிசி இப்படியாக எழுதுகிறார். அவர் இன்றளவும் தேடிக்கொண்டிருக்கிறார். திறப்பிலே நிற்கத்தக்கவன் யார்? சுவரை அடைக்கத்தக்கவன் யார்? அப்படியானால் இந்த கேள்விக்கு பதில் நம்மிடத்திலிருந்து என்னவாக இருக்கும்? நாம் எப்படி தேவனுக்கு முன்பாக, தேவனே உம்முடைய சித்தத்தை செய்வதற்கு, நீர் என்னை குறித்து எழுதி வைத்திருக்கிற காரியத்தை நிறைவேற்றுவதற்கு, நீர் இந்த பூமியில இருக்கிற ஜனங்களுக்கு ரட்சிப்பை உண்டாக்குவதற்கு, இந்த பூமியில இருக்கிற ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்வதற்கு, இந்த பூமியில இருக்கிற ஜனங்கள் உம்மை தொழுது கொள்கிற பிள்ளைகளாக மாறுவதற்கு நீர் வைத்திருக்கிற காரியத்திற்காக திறப்பிலே நிற்கத்தக்க மனுஷன் நான் என்று சொல்லி அவரிடத்தில் ஒப்பு கொடுக்கிறவர்கள் யார்? பாழாய் கிடக்கிறதை, இடிந்து மூழ்கி கிடக்கிறதை, திறப்பாய் கிடக்கிறதை அடைக்கத்தக்க சுவர்கள் திறப்பாய் இருக்கிறதே, விழுந்து போய் கிடக்கிறதை, இடிந்து போய் கிடக்கிறதை, அவைகளை அடைக்கத்தக்கவன் யார்? அதன் வழியாகத்தானே எதிரியானவன் உள்ளே நுழைந்து அவனுக்கு தேவையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான்.
இது தேவனுடைய இருதயம் இன்றளவும் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறது. தேவன் ஆதி முதலாகவே அவருடைய இருதயத்தில் இருந்த ஒரு ஏக்கம் இதுதான். அவர் சொல்லுகிறார், சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களும் சங்கீதம் 53ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களையும் நாம் வாசிக்கும் பொழுது தாவீது ராஜாவை கொண்டு அவர் எழுதுகிற காரியம், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். எல்லோரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டுப் போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. ஒரு மனுஷனையும் அவர் இந்த பூமியிலே காணவில்லை என்று எழுதி வைத்திருக்கிறார். அப்படியென்றால் நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? தேவனுடைய இந்த அங்கலாய்ப்புக்கு பதில் சொல்லுவதற்காக. தேவனே, நீர் சொன்ன காரியம், நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லி நீர் அங்கலாய்த்திருக்கிறீரே. ஆனால் நாங்களோ உம்முடைய நன்மையாகிய கிறிஸ்துவை இந்த பூமியிலே நீர் கொடுத்தது நிமித்தம் அவருடைய பரிசுத்த நன்மையாகிய இரத்தத்தை பெற்றுக்கொண்டு அந்த நன்மைக்கு பாத்திரவான்களாக, அந்த நன்மைக்கு உரியவர்களாக, அந்த நன்மைக்கு சொந்தக்காரர்களாக நாங்கள் அந்த நன்மையை சுமந்து கொண்டு போகத்தக்கதான அந்த சுவிசேஷத்தை, அந்த இரத்தத்தை, அந்த ரட்சிப்பை சுமந்து கொண்டு போகத்தக்கதான பாத்திரங்களாக நாங்கள் இருக்கிறோம். நீர் எங்கள் மீது கண்ணோக்கும். நீர் எங்களை கிறிஸ்துவின் நன்மையாக நீர் பாரும். நாங்கள் இந்த பூமியிலே நீர் செய்ய நினைத்ததை, நீர் செய்ய நினைத்திருக்கிறதை, உம்முடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்ற இருக்கிறோம் என்று சொல்லி அவருக்கு முன்பாக நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும். அதே காரியத்தை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது அந்த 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 காரியங்களை எழுதுகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களில் அவர் சொல்கிறார், உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டுப்போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் வரைக்கும் தேவனுடைய இருதயம் இப்படிதான் இருந்திருக்கிறது, இன்றளவும் இப்படிதான் இருக்கிறது. திறப்பிலே நிற்கத்தக்கவன் யார்? சுவரின் அடைப்புகளை சுவரை அடைக்கத்தக்கவன் யார்? இப்படிதான் தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். ஏதோ இந்த 2023 கடைசி நாட்களுக்குள்ளே நாம் இருக்கிறோம். தேவனுக்கு முன்பாக நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டிய காரியம், தேவனே, நீர் நினைத்திருக்கிறதை செய்து முடிக்க இதோ நாங்கள் இருக்கிறோம். இந்த இனி வரும் காலங்களிலே, இனி வரும் நாட்களிலே உம்முடைய சித்தத்தை செய்வதற்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி அவருக்கு முன்பாக நாம் அந்த உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டும். தேவன் அதை தான் விரும்புகிறார், நன்மையானதை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி.
அதனால்தான் கிறிஸ்து இந்த பூமியிலே வரும்பொழுது அவர் சொல்லுகிறார், அவள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். தேவனுடைய உபதேசம், தேவனுடைய வார்த்தை, அது நல்ல பங்கு. அதை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் அவசியம், அதுதான் முக்கியம், அதுதான் ஆதாரம் என்று சொல்லி அதன் மீது நாம் வாஞ்சையாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் சொல்லுவார், நல்லது, உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசி என்று சொல்லி நன்மையை பெற்றிருக்கிற மனுஷனை, தேவ வார்த்தையை, தேவ சத்தியத்தை, தேவனுடைய இருதயத்தை அறிந்திருக்கிற மனுஷனை அவர் எஜமானனுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசிக்கும்படிக்கு செய்வார். பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் எப்படியாக சொல்லுகிறது? மகிழ்ச்சியாய் இருப்பதும் உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதுமே அல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை என்று அறிந்தேன் என்று சொல்லி பிரசங்கின் புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நன்மை செய்வதே அல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை. அப்படி என்றால் நாம் நன்மை செய்ய வேண்டும். நன்மை நம்மிடத்தில் இருந்தால் மாத்திரம்தான் நன்மை செய்ய முடியும். அதனால்தான் கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் நன்மையானவராய் இந்த பூமிக்கு வந்தார். பிதாவினிடத்திலிருந்து அருளப்பட்ட நல்ல ஈவாக இந்த பூமிக்கு வந்தார். அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவுக்கு முன்பாக அவர் தன்னை அடையாளப்படுத்துகிறார். கிறிஸ்துவனுடைய சிலுவையை சுமந்து கொண்டு அவரோடே சிலுவையில் அறையப்பட்டு அவருக்கென்று இந்த பூமியிலே சுவிசேஷம் சுமந்து கொண்டு செல்வதே என்னுடைய பாக்கியம் என்று சொல்கிறார். அதை நான் மேன்மையாக கருதாமல் அது என் மீது விழுந்த கடமை என்று நான் எண்ணுகிறேன் என்று சொல்கிறார். இதுதான் தேவ மனுஷனுடைய இருதயம். தீத்துக்கு எழுதின நிருபத்திலே 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் எப்படியாக சொல்கிறது? அந்த வார்த்தை உண்மையுள்ளது. தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதையாயிருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இவைகளே நன்மையும் மனுஷருக்கு பிரியமானவைகள். எவைகள் நன்மைகள்? தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய உபதேசம். இவைகள்தான் மனுஷனுக்கு நன்மை என்று சொல்லி தீத்துவின் நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே. நாம் நன்மையை பற்றி கொண்டிருக்கிறவர்களாயிருப்போம்.
தேவன் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். நன்மை பெற்றிருக்கிற என்னுடைய ஜனம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இதோ அவர்கள் திறப்பின் வாசலிலே நிற்க வேண்டுமே, அவர்கள் சுவரின் அடைப்புகளை அவர்கள் பழுது பார்க்க வேண்டுமே, சுவரின் திறப்புகளை அவர்கள் அடைக்க வேண்டுமே என்று சொல்லி தேவன் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார். புறப்படுவோம். இதோ சில இந்த நாட்களிலே நண்பர் சுவிசேஷ ஜப குழுவின் சகோதரர்களோடு இணைந்து செல்ல தேவன் எனக்கு கிருபை அருளினார். அவர்களோடு சம்பாஷிக்கிற வேளையிலே அவர்கள் சொல்லுகிற காரியம் முன்பு இருந்தது போல அல்ல. இந்த நாட்களிலே இந்தியாவின் வட மாநிலங்களுக்கு புறப்பட்டு போகிற மிஷனரிமார்கள் குறைந்து விட்டார்கள். யாரும் வருவதே இல்லை. சுவிசேஷம் சொல்ல புறப்படுகிற மிஷனரிமார்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து விட்டது என்று சொல்கிறார்கள். என்ன நிலை? முன்பு இருந்தது போல இல்லை என்று சொல்கிறார்களே, அப்படியானால் என்ன காரியம்? ஏன் இந்த நிலை? எப்படி கிறிஸ்துவை இந்த உலகத்திற்குள்ளே கொண்டு போக, இந்தியாவிற்குள்ளேயே கிறிஸ்துவை கொண்டு போக முடியாத நிலை நம்மிடத்திலே இருக்குமானால் உலகம் முழுவதற்கும் கிறிஸ்துவை அடித்து அடையாளம் காட்டுவது எப்படி? கிறிஸ்து எல்லா இடத்திலும், கிறிஸ்துவை பற்றிய அறிவு எல்லாருக்கும் உண்டு. இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்று உலகம் முழுவதும் கொண்டாடுகிறது. ஆனால் கிறிஸ்துவின் இரத்தம்தான் சுவிசேஷம், கிறிஸ்துவின் இரத்தம்தான் சமாதானம், கிறிஸ்துவின் இரத்தம்தான் ரட்சிப்பு. அது ஒன்றே நம்மை ரட்சித்து நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்து நம்மை கர்த்தரிடத்தில் சேர்க்கும் என்கிற உண்மையான நித்திய சுவிசேஷத்தை கொண்டு போகிற ஊழியர்கள் யார்? அதற்காக தான் கர்த்தர் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறார். நம்மை அவர் அடையாளம் கண்டு விட்டார். இதோ இவர்களிடத்திலே கிறிஸ்துவினிடத்திலிருந்து வெளிப்பட்ட நன்மை இருக்கிறது என்று சொல்லி அவர் கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். ஆனால் திறப்பின் வாசலில் நிற்கத்தக்கவன் யார்? சுவரில் இருக்கிற திறப்புகளை அடைக்கத்தக்கவன் யார்? இது அந்த வருடத்திலே 2023 வருடத்தின் கடைசி நாட்களுக்குள்ளே இருக்கிற நாம் நினைத்து பார்ப்போம், தியானிப்போம். தேவனுக்கு முன்பாக நம்மை ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய உடன்படிக்கை இனி வரும் காலங்களிலே, இனி வரும் நாட்களிலே நானும் என் சந்ததியும் நீர் விரும்புகிறபடி உமக்காக திறப்பின் வாசலிலே நிற்போம். நீர் விரும்புகிறபடி சுவரில் இருக்கிற திறப்புகளை அடைப்போம். நீர் விரும்புகிறபடி உம்முடைய சித்தத்தை இந்த பூமியிலே கொண்டு செல்வோம். நீர் விரும்புகிறபடி உம்முடைய சுவிசேஷம் இந்த பூமியிலே பிரசங்கிக்கப்படும் என்று சொல்லி தேவனிடத்திலே உத்தரவாதம் கொடுப்போம். கர்த்தர் அதை நம்மிடத்திலே எதிர்நோக்கி இருக்கிறார். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதையும் தேவனிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். பிதா, வார்த்தை, ஆவியானவரை நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உண்மையாகவே நம் வழியாய் மகிழ்ச்சியாயிருப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.